ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜயை பார்க்க வக்கீல் வந்திருக்காரு. இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டுமே முடிச்சிட்டேன் சார், இனிமேல் மேடம் வந்து சைன் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரியை கூப்பிட்றாரு விஜயும். காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இங்கே காவேரியுமே பக்கத்தில் வர்றாங்க. இங்கே பாரு, இதுக்கு ஒரு சைன் போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது என்ன சைனு, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் மேடம் சொன்னால் தான் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு காவேரியை பார்த்து. உடனே காவேரி வந்து இனிமேல் என்ன இவர்கிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு அவங்க பாட்டுக்கு சைன் பண்ணிவிட்டு எந்திரிச்சிடுறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு. இங்கே காவேரி விஜயை பார்த்து, இது என்ன சைன்னு எனக்கு தெரியும், இது நம்ம டைவர்ஸ் பண்ணுறதுக்கான சைன் தானே, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜயுமே வாக்கிலே சிரிக்கிறாரு. அட ஆர்வக்கோளாறு, நான் உனக்காக என்ன வேலை பண்ணிகிட்ருக்கேன், நீ இப்படி இப்படி கேட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் இப்போ சொல்ல போகிறதில்ல இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அதை மறைக்கிறாரு. அவர் நமட்டு சிறப்பு வேறு சிரிக்கிறாரு. இங்கே காவேரி அதையுமே கவனிச்சுட்டு, ஓ என்கிட்ட வந்து டைவர்ஸ் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல் அப்படின்னு, இதுதான் உங்களுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு இதை கொடுக்க தயாராக இருக்கேன், எனக்கு உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம், எப்படியோ நீங்களும் வெண்ணிலாவும் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. மனசு சரியில்லாமே இருக்குது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி கார் புக் பண்ணி போய் நம்ம அக்காட்ட போய் கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுபடி இங்கே கேபும் வந்துடுது. கேபை பார்த்துட்டு தாத்தா கேட்குறாரு, எங்கம்மா போகிற அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நான் அக்காட்ட போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா நான் கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரவா, உங்களுக்கு எதுவும் வேலை இருக்கா, நான் ஏதாவது இருக்கணுமா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லைம்மா நீ கிளம்பி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்லிடுறாரு. உடனே இங்கே விஜயுமே அதை பார்க்குறாரு. எங்கே தாத்தா போகிறா காவேரி அப்படின்னு. அதுக்குள்ளாக காவேரி திரும்பி பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு விஜய்கிட்ட கூட சொல்லாமல் கிளம்பிடுறாங்க அவங்க அக்காவை பார்க்க. போகிற வழியில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி கேபில் தானே போகிறாங்க, அதனால் போயிட்டுருக்கும்போது இடையில ஒரு பையன் வேறு வந்துடுறான். இது ஈவினிங் டைம்னால விளாண்டுட்ருக்காங்க நிறைய பசங்க. ஒரு பையன் வந்து இடையில வந்துடுறான். அதை பார்த்துட்டு இங்கே காவேரிக்கு ஷாக் ஆயிடுது. டக்குன்னு டிரைவரும் வண்டியை நிறுத்திடுறாரு. இங்கே காவேரி டக்குன்னு வண்டியை விட்டு இறங்கி போய் அந்த பையனை தூக்குறாங்க. அவனுக்கு எதுவும் ஆகலை. ஆனால் கார் வந்த ஒரு சடனாக வந்து அந்த பையன் டக்குன்னு கீழே விழுந்துடுறான். உடனே இங்கே காவேரி இறங்கி போய், ஏண்டா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, இந்த டைமில் எதுக்குடா விளாண்டுட்டு இருக்கீங்க, அதுவும் ரோட்டில் நின்று அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அதட்ட பக்கத்துலேருந்து ஒரு அம்மா வர்றாங்க. ஓடியாந்து, வீடு எல்லாமே வந்து ரோட்டு மேலே தான் இருக்குது. டக்குன்னு அந்த அம்மா ஓடியாந்து, டேய் உன்னை கிஷோர், நான் உன்னை எத்தனை தடவை சொல்கிறது, இந்த மாதிரி ரோட்டில் வந்து விளாடாத அப்படின்னு சொல்லிட்டு. அவன் நல்லா பெரிய பையன் தான், எப்படியும் ஒரு 12-13 வயசு இருக்கும். அதோட அந்த அம்மா வந்து இங்கே காவேரிட்டையும் ரொம்ப சாரிம்மா, அவங்களுக்கு எதுவும் இடைஞ்சல் கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை, இவனுக்கு எதுவும் ஆகலையே, அதை நினச்சி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வேற கொஞ்சம் அவசரமாக இவர் வேற ஓட்டிகிட்டு வந்தார், ஏதாவது ஆயிருந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ரோட்லலாம் விளாட விடாதீங்கம்மான்னு சொல்ல, இல்லைம்மா இவன் வீட்டுக்குள்ளேயே இருந்து எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பான். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அந்த பசங்களோடு சேர்ந்து ரொம்பவே சேட்டை பண்ணிட்டு தான் இருக்கான். ரோட்டு மேலேயே வீடு இருக்கிறதுனால நானும் இவன் எப்போ போகிறான் எப்போ வரான்னு கவனிக்க முடியலை, சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இங்கே பின்னாடி இருந்து ஒருத்தவர், ஏய் என்னடி அங்கே சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வர்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா யாருன்னா நம்ம வக்கீல் தான் அவர், வேறு யாரும் இல்லை. இவங்க வந்து வக்கீலோட ஒய்ஃபும் பையனும் தான் போல். இவர் ஓடியாந்து, ஏய் என்னடி உன் பையன் இன்னைக்கு என்னடி ஏழ்ரையை கூட்டினான்னு சொல்லிட்டு கேட்க, இந்த பக்கத்தில் காவேரி நிற்கிறத பார்த்துட்டு இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறதுக்குள்ளாக இங்கே வக்கீலும் மேடம் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரியும் சிரிக்கிறாங்க. உடனே காவேரிக்கு ஞாபகம் வருது அந்த வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மேடம் நீங்கள் என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கே இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கேட்க, ஏ இவங்க என்னடி இந்த பக்கம், நீ என்னடி இவனை ஏன்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி இல்லை நாங்கள் இந்த வழியாக போயிட்டுருந்தோம், இப்போ ஒரு பையன் வந்து குறுக்க வந்துட்டான், அது உங்கள் பையன் இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே இங்கே அவர் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை போட்டு திட்டுறாரு, ஏண்டி உன் பையன் வெளியே வந்து விளாட்றது கூட நீ கவனிக்க மாட்டியா, இவன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது இப்படி நடு ரோட்டில் வந்து விளாடாதடான்னு, போகிற வரவங்கெல்லாம் அப்படி சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்குது, ஏன்டி இப்படிலாம் என்னைய ரோதனை பண்ணுறீங்க, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, மேடம் உங்களை நான் கவனிக்காமல் விட்டேன், வாங்க மேடம் இதுதான் என்னோடய வீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்கீல் கூப்பிட, ஆனால் காவேரி வந்து உள்ளே போகல. ஏற்கனவே அவங்க இந்த வக்கீல் வந்துட்டு போனதுலேருந்து தான் வந்து அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இதில் இவர் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் வேண்டாம் நான் ஒரு விஷயமா வெளியே போகிறேன்னு சொல்ல, என்ன மேடம் சார் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே பார்க்க, என்ன மேடம் கேப் புக் பண்ணி வந்திருக்கீங்க, உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு நீங்கள் ஒரு கார்லேயே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த வசதிக்கெல்லாம் சொந்தக்காரி நான் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி. உடனே இங்கே இவர் பார்க்குறாரு, எப்படி சார் உங்களை தனியாக விட்டாரு, சார் உங்கள் மேலே ரொம்பவே அன்பாக இருப்பார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது டைவர்ஸ் வாங்க போகிற நம்மக்கிட்ட இப்படிலாம் அவர் பேசுகிறாரு, ஒரு வேளை டைவர்ஸ்க்கு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படிலாம் பேசுகிறாரா, இல்லை உங்கள் பையனை எதுவும் இப்படி காப்பாற்றினதுனால இப்படி பேசுகிறாரா, ஒன்றுமே புரிய மாட்டேதுன்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே முழிச்சு பார்த்துட்டு நிற்க, உடனே இங்கே அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல, இறங்க இவங்க யார் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏற்கனவே தெரியும் எனக்கு இவங்களை, நீ ஃபஸ்ட்டு இவங்களை உள்ளே கூட்டிகிட்டு வா உள்ளே கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி இல்லைங்க எனக்கு டைம் இல்லை நான் போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே அவங்க கட்டாயப்படுத்தினாலும் இங்கே காவேரி உள்ளக்க வர்றாப்புல இல்லை, இல்லை சார் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே அவருமே வந்து சரிங்க மேடம் எங்கேயோ அவசரமாக போகிறீங்கன்னு நினைக்கிறேன், இன்னொரு தடவை எப்பயாவது மீட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு இவங்களுமே உள்ளே போயிடுறாங்க. எங்கள் காவேரியும் அவங்க அக்கா போய் மீட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி அக்காட்ட உட்காந்து புலம்புறாங்க. ஏங்க்கா நான் மறுபடி உங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டேன்னா என்னை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்க, இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடி சொல்கிற, ஏன் நம்ம வீட்டுக்கு நீ வரப்போறியா, என்ன சொல்லிகிட்டு இருக்க, திரும்ப உன் புருஷனுக்கும் உனக்கு ஏதாவது பிரச்சனையா, என்ன சொல்லிகிட்டு இருக்க, நீ காரணம் இல்லாமல் இப்படிலாம் கேட்க மாட்டியே, என்னாச்சு, அவர் எதுவும் சொன்னாரா உன்னைய, எதுக்காக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. உடனே இங்கே காவேரி, ஏங்க்கா நான் அவரை விட்டுட்டு தனியாக வந்துட்டேன்னா நீ என்னை பார்த்துக்கிருவில, நீ என்னை எதுவும் சொல்ல மாட்டியே, கண்டிப்பாக நீ என் கூட இருப்பில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே ஒன்றுமே புரியலை கங்காவுக்கு. ஏ அவரை விட்டுட்டு நீ வந்துடலான் இருக்கியா, நீ என்ன எதுவும் உன் வாழ்க்கையை தியாகம் பண்ண போறியா, வெண்ணிலாவுக்கு உன்னோட வாழ்க்கையை கொடுக்க போறியா, அப்படி எதுவும் முடிவு எடுத்திருக்கியாடி, இது எதாக இருந்தாலும் எனக்கு சொல்லுன்னு சொல்ல, நான் ஏன்க்கா அப்படிலாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நான் உங்ககிட்ட தான்க்கா வர்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. ஏய் எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் இங்கே காவேரி சொல்கிறாப்புல இல்லை. சரிக்கா இருட்டா போகுது, நீ வீட்டுக்கு வா, நம்ம சேர்ந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேப் புக் பண்ணுறாங்க. எதுக்குடி தேவையில்லாமல் கேப்லாம், நம்ம ஆட்டோவில் போயிடலாண்டின்னு சொல்ல, இல்லைக்கா பரவாயில்லன்னு சொல்லிட்டு கேப்லேயே ரெண்டு பேரும் போயிடுறாங்க. நைட்டாகவும் இங்கே காவேரி வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு விஜயுமே வந்து ஏன் இவ்வளோ நேரம், உங்கள் அக்கா பார்க்க தானே போனேன், ஏன் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு நீ வர வேண்டியது தானே, எதுக்கா இப்போ எல்லாம் உங்கள் அக்காட்ட போய் போய் உட்காந்துட்டு வர்ற, வீட்டில் நான் ஒருத்தன் இருக்கிறது உனக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, எப்போ இருந்தாலும் நான் போய் தானே ஆகணும், நான் போக போகிறவ தானே, அதனால் நீங்கள் தனியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்க தானே செய்யும்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அடக்க முடக்கா பேச விஜய் இப்படியே பார்க்குறாரு. இவ எதை மனசில் வச்சுட்டு பேசுகிறான்னு தெரியலையே. ஓ மேடம் நம்ம வந்து டைவர்ஸ் கொடுத்ததா நினச்சி சோகத்தில் அவங்க அக்காட்ட போயிட்டு வந்திருக்காளோ, இவகிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறாரு. இல்லை இல்லை, இவகிட்ட எல்லாமே சேஞ்ச் ஆகட்டும், ப்ராப்பர்ட்டியெல்லாம் அவள் கைக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே அவளுக்கு கரெக்டாக ஷேரில் எல்லாத்துலேயுமே பாதி அவளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கிறலாம், கொஞ்ச நேரம் இவளை இப்படியே வச்சுருப்போம் டென்ஷனில் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. எங்கள் காவேரியுமா வந்து கடுப்பாகி பெட்டில் போய் படுத்துடுறாங்க. மேடம் என்ன மேடம் நான் கேட்டுகிட்டே இருக்கேன், இப்போ எல்லாம் அடிக்கடி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரியும் உங்களுக்கு தனியாக விடுறது தானே சார் உங்களுக்குமே பிடிக்கும், நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா உங்களோட பழைய காலத்தையெல்லாம் பற்றி கொஞ்சம் நினச்சி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவீங்க, நான் உங்கள் பக்கத்தில் இருந்தேன்னா நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிகிட்ருப்பேன், அதனால் நீங்கள் தனியாக இருந்து உங்களோட பழைய கால காதலையெல்லாம் கொஞ்சம் நினச்சி அதை கொஞ்சம் வெண்ணிலாவுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்திட்டு இல்லை இல்லையோ உங்களோட மைண்டை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீயாக சூப்பராக வச்சுருக்கலாம்ல, அதனால தான் உங்களை தனியாக விட்டுட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அடக்கா பதில் சொல்ல இங்கே விஜய் பார்க்குறாரு. ஏய் அநியாயத்துக்கு நீ ரொம்பவே கடுப்பேத்துறடி என்னையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பார்க்குறாரு. என்ன என்ன லுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க உடனே விஜயும் ஆனாலும் உனக்கு கொழுப்பு தான், வர வர உனக்கு கொழுப்பு கூடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே காவேரி கொழுப்பு கூடினது எனக்கு இல்லை பாஸ் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜயும் அங்கே போய் நான் வெண்ணிலா போய் பார்த்துட்டு வரேன், அவள் சாப்பிட்டுட்டாளா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஓ சரி சரி நீங்கள் யாரை வேணாலும் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு படுத்துடுறாங்க. எங்கள் காவேரி படுத்துட்டே நினைக்கிறாங்க, ஒரு வார்த்தை நம்மளை சாப்பிட்டுட்டியான்னு இவர் கேட்கலையே அப்படின்னு சொல்லும்போதே எங்கள் விஜய் கதவு கிட்ட போனவர் ஏய் நீ சாப்பிட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாரு. உடனே இங்கே காவேரிக்கு சந்தோஷமாக இருந்தால் கூட என்ன இவருக்கு மனசில் சொன்னது அவருக்கு புரிஞ்சிருச்சோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஏய் உன்னையத்தான் நீ சாப்பிட்டுட்டியா இல்லையா, வா இல்லைன்னா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் போய் வெண்ணிலா கவனிங்க, நான் வந்து எனக்கு பசிச்சுன்னா நானே சாப்பிட தெரியும்னு சொல்லிட்டு திரும்பவும் இப்படியே சொல்கிறாங்க.
ஆனாலும் இவளுக்கு இவ்வளோ பொசசிவா, ஒரு முடியாதவளை கவனிச்சுக்கிறோம், இவ என்ன நம்மளை போட்டு இப்படி செய்கிறான், ஐயோ இவளை எப்படி தான் சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. இங்கே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவங்க வழக்கம் போல் ஆஃபீஸ் போயிட்டு திரும்பி வரும்போது காவேரிக்கு ரொம்பவே தலைவலியாக இருக்க, சரி ஒரு ஹோட்டலில் இறங்கி டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கணும் போலயே காவேரிக்கு ஃபீல் ஆகுது. தனியாக போய் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, இன்னும் எத்தனை நாள் நம்ம விஜயோட இருக்க போகிறோமோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் நம்ம சந்தோஷமாக இருந்தோம், ஆனால் அவருக்கு இப்படி இப்படி பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கல. நம்ம கூட எல்லாமே வாழ்ந்து முடிக்கவும் செஞ்சுட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வெண்ணிலா வந்த உடனே இப்படி பண்ணுறாரே, பரவாயில்ல, ஆரம்பத்திலேயே இப்போ வெண்ணிலா வந்தது நல்லது தான். நம்ம இன்னும் அவர் மேலே லவ்வாகி இருந்து அதுக்கப்புறம் அவர் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டிருந்தாருன்னா நம்மளால் ஜீரணிச்சிருக்கவே முடியாது. இனிமேல் வேணாம் இவர் நம்ம வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அந்த டைமு அந்த வக்கீல் வந்து அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அவங்க பையனும் பக்கத்தில் இருக்கான். இங்கே இவர் வந்து ஹலோ மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்கீல் பேச உடனே இங்கே காவேரி பார்த்துட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க போகிறாங்க. உடனே மேடம் நீங்கள் உட்காருங்க, நாங்கள் ஃபேமிலியோடு தான் வந்தோம்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவங்க ஒய்ஃபும் உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்கிறாங்க. அந்த பையனும் பக்கத்தில் நிற்கிறான். டேய் என்ன நீ இப்போவும் ரோட்டில் விளாண்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை மேடம் இப்போ எல்லாம் நாங்கள் விடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் இவன் சரியான சேட்டை, நீங்கள் இப்படி வந்துட்டு இப்படி பேசிட்டு போனதுலேருந்து அவன் வெளியெல்லாம் அப்படி வர்றதில்ல, அன்னைக்கு நீங்கள் மரண பயத்தை காமிச்சிட்டிங்க போலயே. ஆமாம் அன்னைக்கு நானே பயந்துட்டேன் இந்த மாதிரி கார் அவன் மேலே மோதிருமோன்னு, அதனால தான் அவன் வெளியே வர்றதில்ல போலன்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே இங்கே இவங்க வந்து இந்த சார் என்ன பண்ணுறாங்கன்னா இவருக்கு ஒரு ஃபோன் வந்துடுது. இந்த வக்கீல் வந்து வெளியே போயிடுறாரு. ஆனால் அந்த மேடம் வந்து வக்கீலோட ஒய்ஃப் தான், அவங்க வந்து பக்கத்துலேயே உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு மேடம் நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன கொடுத்து வச்சவங்க, நீங்கள் அன்னைக்கு போனீங்கல்ல அப்போ தான் இவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இவர் நிறைய பேருக்கு டைவர்ஸ்லாம் வாங்கி கொடுப்பாரா, நீங்கள் வேறு இப்போ தான் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருந்தீங்க, நிறையா கேஸ் இந்த மாதிரி தான் இடையில நாங்கள் மீட் பண்ணுவோம், சில பொண்ணுங்கக்கிட்ட பேசுவாங்க, அப்போல்லாம் என் ஹஸ்பண்ட்டை கேட்பேன் அவங்க யாருன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு டைவர்ஸ் கேஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆனால் அப்போல்லாம் வந்து நான் வந்து அவங்கள பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, அதனால் பேசாமல் இருந்துருவேன். ஆனால் நீங்கள் அன்னைக்கு அந்த என் பையன் வந்து இடையில குறுக்க வரவும் இந்த மாதிரி மற்றவங்களா இருந்தால் கண்டமேனிக்கு திட்டியிருப்பாங்க, என்ன புள்ள வளர்க்குறீங்க, இப்படி அவன் வந்து செத்துட்டான்னா அப்புறம் நாங்களா இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி எதுவுமே பேசலை, அவனுக்காக துடிச்சு இது பண்ணீங்க. அதை சொல்லி என் புருஷன்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், ரொம்ப நல்ல பொண்ணுல, ஆனால் எதுவும் டைவர்ஸ் கேஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் நானும் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி நினைக்கிறாங்க, ஓ உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேடாக அதான் மறக்கிறதுக்கு தான் நம்ம இங்கே வந்து உட்காந்தோம், இந்த அம்மா வேறு அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு எந்திரிக்க போகிறாங்க. மேடம் நான் சொல்ல வந்ததே நீங்கள் முழுசாக கேட்கலையே, அவ்வளோ பிஸியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி இவங்க ஏதாவது நினைப்பாங்களேன்னு திரும்ப உட்காடுறாங்க. ஆமாம் எதுக்கு இப்போ என்னை கொடுத்து வச்சவங்கன்னு சொன்னீங்க, இந்த மாதிரி எனக்கு சீக்கிரமே டைவர்ஸ் ஆகுது அதை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னது டைவர்ஸ் ஆகுதா, நான் என் சார்கிட்ட அப்படி தான் கேட்டேன், என்னோடய ஹஸ்பண்ட் இந்த மாதிரி டைவர்ஸ் கேஸான்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் சொன்னார், ஏம்மா நல்லா இருக்கிற குடும்பத்தில் நீ வேற கும்மி அடிக்கிற, அவங்க புருஷன் வந்து அவங்களுக்காக எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி அவ்வளோ ஷேரையும் அந்த மாதிரி அவங்க ஒய்ஃப் பேருக்கு பாதி எழுதி கொடுக்கலாங்கிறதுக்காக என்னை வர சொல்லியிருந்தார், அதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி போயிருந்தப்போ தான் அந்த மேடமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் கூட உங்களை ஏதோ டைவர்ஸ் கேஸ்ன்னு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நினச்சேன்னு சொல்ல. காவேரிக்கு ஷாக் ஆகுது, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது உங்களுக்கே தெரியாதா? ஓ, அப்போ உங்கள் சார் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினச்சிருப்பாரு போல், ஐயோ நான் வேற இதை உங்ககிட்ட சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள், எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு. நான் இந்த மாதிரி கேட்டேன் என்னோடய ஹஸ்பண்ட்டை, இந்த மாதிரி எதுவும் டைவர்ஸ் கேஸான்னு கேட்கும்போது தான் அவர் சொன்னார், இல்லை இல்லை இதுக்காக தான் நான் உங்கள் வீட்டுக்கு போனேன், இந்த மாதிரி ஷேர் எல்லாத்தையும் ஒய்ஃப் மேலே மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருந்தாரு, அதுக்காக தான் போனேன், அப்போ தான் உங்களை தெரியும், ரொம்பவே நல்லவங்கன்னு நினைக்கிறேன், அந்த சாருமே ரொம்பவே நல்லவர், ஆனால் எனக்கு முன்னாடி இருந்தே அவர் தெரியும், நல்லா கடின உழைப்பாளி, ஆனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நல்ல ஜோடி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் இவர் என்னோடய புருஷன் தான், ஆனால் இன்னுமே எல்லா சொத்து பத்துமே அவரோட பேரில் தாங்க இருக்குது, இந்த மாதிரி என் பேரில் ஒன்றுத்தையுமே மாற்றலை, சரியான ஆள், கல் நெஞ்சக்காரன், இந்த மாதிரி ஒரு நல்ல புருஷன்லாம் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஹஸ்பண்டையுமே வந்து ரொம்ப நாளாக என் புருஷனுக்கு தெரியுமா, ரொம்ப நல்லவராமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயை பற்றி புகழ இங்கே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஓ, இதுக்காக தான் அப்போ நம்மக்கிட்ட சைன் வாங்கினதா, நம்ம தான் வந்து விஜயை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா, ஐயோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி தலையிலே அடிச்சுட்டு எந்திரிக்கிறாங்க. உடனே அந்த அம்மா கேட்குறாங்க, என்ன எங்கே ஓடுறீங்க, நில்லுங்க கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்னு தான் நினச்சாரு, ஆனால் நான் அவரை தப்பாக நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி எதுவும் டைவர்ஸ் பண்ண போகிறாரோன்னு நினச்சிட்டு தான் அந்த பேப்பரில் சைனே பண்ணேன். நான் அதில் வேறு அவரை நைட்டாக நல்லா திட்டி வேற போட்டேன், அதனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன், அதனால் நான் அவரை போய் உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, ஏங்க நான் சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ், அதுக்கப்புறம் என் புருஷன் என்னைய போட்டு சரியாக திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் சொன்னோம்னு நான் சொல்லவே மாட்டேன், ஆனால் நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, நான் இப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கையை பிடிச்சி சுற்றுறாங்க ஒரு சுற்று. ஐயோ விடுங்க விடுங்க மேடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ரொம்ப thanks அப்படின்னு அவங்களுக்கு கன்னத்துலேயே ஒரு முத்தத்தை வேற கொடுத்துட்டு ஓடுறாங்க. உடனே அந்த அம்மா யோசிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறாங்கங்கிறது இவங்க முகத்தில் இருக்கிற அந்த சந்தோஷத்துலேயே தெரியுது, எங்கிட்ட நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த சார் வேற வந்துடுறாரு. என்ன அந்த மேடம் இப்படி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என்ன சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க என்னைய நீங்கள் திட்ட மாட்டீங்களே, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல அவங்க பேரில் ஷேர் எழுதி கொடுக்குறதுக்காக தான் அந்த மாதிரி வர சொல்லியிருந்தாரு, அப்போ தான் எனக்கு இந்த மேடம் தெரியும்னு அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடி பாவி, அவர் ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் சொல்ல வேணான்னு என்கிட்ட கண்ணை காமிச்சாரு. நீ எதுக்குடி இப்போ சொன்ன? ஆனால் பொம்பளைங்க கிட்ட ஒன்றுமே சொல்லக்கூடாதுன்னு நல்லா தாண்டி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு விஷயம் சொன்னால் போதுமே அப்படியே காற்றுலையாவது எழுதி விட்டுருவீங்களே, உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை பாதுகாக்க கூட தெரியாதாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த வக்கீல் திட்டுறாரு. உடனே எங்கள் காவேரி சிட்டாக பறந்து போகிறாங்க. இங்கே பறந்து போனதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் இருக்கார். ஆமாம், நீ ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே வீட்டுக்கு வந்திருப்பேன்னு பார்த்தா நீ எங்கே போன? முதல்ல என்னையை விட்டுட்டு எதுக்கு நீ வந்த முன்னாடியேன்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு ரொம்ப தலைவலிச்சிச்சு, அதனால தான் நான் வெளியே போகலான்னு வந்தேன். சரி என்னையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்லன்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே எங்கள் காவேரி உங்களை கூட்டிகிட்டு போயிருந்தா இந்நேரம் எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்லாம் தெரிஞ்சிருக்காதுல்ல, என்ன சொல்கிற நீ, ஒன்றுமே எனக்கு புரியலைன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, எனக்கு சில விஷயம் புரியக்கூடாதுன்னு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப பொடி வச்சு பேச, ஏ நைட்லேருந்து நானும் பார்த்துட்ருக்கேன், ஒரு மார்க்கமாகவே பேசிகிட்டு இருக்க, என்ன தாண்டி இப்போ உனக்கு வேணும்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரியோட கையை பிடிக்க, இங்கே காவேரி வந்து டக்குன்னு விஜய் நெஞ்சு மேலே அப்படியே சாஞ்சுக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, என்னம்மா ஒரு வாரமாக அப்படியே கோவத்தின் உச்சியில் இருந்தீங்களே, இப்போ என்னாச்சு, என்னாச்சு இப்போ உங்கள் மூடெல்லாம் மாறிடுச்சா, ஒரு டீ குடித்தோன்னே சரியாயிருச்சா, அந்தளவுக்கு அந்த டீயில் ஒரு பவர் இருக்குது, அது எந்த ஹோட்டல்னு மட்டும் சொல்லு, நானும் போய் அந்த டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன், ஏன்னா எனக்கு ஒரு வாரமாக நானுமே டிப்ரெஷனில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி விஜயோட கன்னத்தில் கிஸ் பண்ணுறாங்க. ஏய் என்ன என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, அதெல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு ஒன்றுமே புரியல, நீ எந்த நேரம் எப்படிலாம் ட்ரீட் பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி விஜய்க்கு ஒரு முத்தத்தை வேற போட்டுட்டு வெளியே போய் தாத்தாட்டா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் சந்தோஷமாக சிரிக்க, இங்கே தாத்தாவே பார்க்குறாரு, என்னாச்சு, என்ன காவேரி இப்படி நம்மக்கிட்ட பேசுகிறா, பழைய காவேரி ஆயிட்டாளான்னு சொல்லிட்டு, ஆ வாமா அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா நம்ம ஏதாவது சாப்பிட்லாமா, எனக்கு ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஏதாவது சமைச்சு கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. எங்கள் விஜயும் வெளியே வராரு. என்ன தாத்தா அவளுக்காச்சு, கொஞ்ச நாளாக அப்படியே மூஞ்சியை தொங்க போட்டுட்டு தெரிஞ்சா இப்போ என்னாச்சுன்னு கேட்க, அதை தான் நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், என்னன்னு எனக்குமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தான்னு கூப்பிட்டா நான் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, நான் சமைச்சு கொண்டு வரேன்னு உள்ளே போயிருக்கான்னு சொல்ல, எங்கள் விஜய் பார்க்குறாரு, தாத்தா எனக்குமே ஒன்றுமே புரியலை, ரூம்குள்ளே வந்தால் வந்து என் கன்னத்தில் கன்னத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, எங்கள் தாத்தாட்ட இதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல அப்படியே முழிக்கிறார். கன்னத்தில் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்ல எங்கள் தாத்தாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. என்னப்பா நீயும் காவேரியும் ராசி ஆயிட்டீங்களா, காவேரியோட முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தா எனக்கு அப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்ல, எனக்குமே அப்படி தான் தாத்தா தெரியுது, ஆனால் அந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம் தான் எனக்குமே புரியலை. வந்து இப்படி சந்தோஷமாக என்கிட்ட பேசுனா அதுக்கப்புறம் வெளியே உங்ககிட்ட ஓடியாந்தா இப்போ சமைக்க போயிருக்கோன்னு சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலை. சரி என்னன்னு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி உள்ளே போய் பால்கோவாலாம் செஞ்சு கொண்டுட்டு வர்றாங்க. இதான் ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குன்னு, தாத்தா உங்களுக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாருங்கன்னு சொல்ல, என்னம்மா இதை போய் கொண்டு வந்திருக்க, சுகர் வந்துரும்மா எனக்கு அப்படின்னு சொல்ல, தாத்தா இதில் நான் இதே போடலை, எனக்கு இன்னைக்கு ஸ்வீட்லாம் நான் ரொம்பவே சேர்க்கவே இல்லை, இனிப்பே இதில் இருக்காது, ஆனால் இது பால்கோவா தான், ஆனால் சுகரே இல்லாத பால்கோவான்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களுக்கு லைட்டாக தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. உடனே இங்கே தாத்தா சாப்பிட்டுட்டு ஆமாம்மா சூப்பராக இருக்குன்னு சொல்ல இங்கே பாட்டி வந்துடுறாங்க. என்னம்மா என்னை விட்டுட்டு ஏதோ சாப்பிட்றீங்க போலன்னு சொல்ல, பால்கோவா கல்யாணி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி பாட்டி கொடுக்குறாங்க. உடனே எங்கே நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு சொல்ல, இங்கே பாரு என் பேத்தி எனக்கு சுகரே போடாமல் செஞ்சு கொடுத்துருக்கா, நீ என்னைக்காவது எனக்கு இப்படி செஞ்சு தந்திருக்கியா? ஆமாம் ஆமாம் அவங்க பேத்தி செய்யவும் என்னைய இப்போ இது பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே ராகினி வேற வந்து என்ன என்னமோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர எல்லாரும் சந்தோஷமாக ஆளுக்கு ஆள் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்க இங்கே காவேரி வந்து கையில் இருந்த ஒரு ஸ்பூன் பால்கோவாவை எடுத்து எங்கள் விஜய்க்கு வேற ஊட்டி விட்றாங்க. விஜய் பார்க்குறாரு, என்ன இது என்ன நடக்குது அப்படின்னு. விஜய் வந்து ஸ்பூனை கையில் தான் வாங்க போகிறாங்க. ஆனால் காவேரி வந்து அப்படியே விஜய்க்கு ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்துட்டு இங்கே விஜய்க்குமே சந்தோஷமாக இருக்குது. காவேரி உன்னோட இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னு சொல்ல மாட்டியாம்மா எங்ககிட்ட அப்படின்னு கேட்க, அதை நான் சொல்ல வேண்டியவங்களுக்கு நான் தனியாக சொல்லிக்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி சரி நீ அப்படி வரியா, என்கிட்ட சந்தோஷமாக இருந்தால் சரிம்மா அப்படின்னு சொல்ல எங்கள் விஜயும் காவேரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க.